அனைவருக்கும் வணக்கம். அ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, எளிது எளிது ஞான விடுதலை எளிது அப்படிங்கிற இந்த புஸ்தகத்துடைய அ ரிவ்யூ இன்னைக்கு பார்க்கலாம். இந்த புஸ்தகத்தை எழுதுனது பார்த்தீங்கன்னா பகவத் ஐயா. பகவத் அ தேனி சுவாமிகள் வந்து ஐயா மூலமா, பகவத் ஐயா மூலமா நிறைய பேர் வந்து ஞானம் அடைவாங்க அப்படின்ட்டு முன்கூட்டியே தெரிவிச்சிருக்காரு. அது அ- அவர் சொன்ன மாதிரியே ஒன் பை ஒன்னா நிறைய பேர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டு இருக்காங்க கண்டிப்பா. ஸோ இந்த புத்தகத்தை படிக்கிறது மூலமா நிறைய பேர் அடைகிறாங்கங்கிறது புத்தகத்திலே போட்டிருக்காங்க. இந்த புத்தகம் இல்லை, ஐயா நிறைய புத்தகங்கள் இருக்காங்க. அந்த புத்தகத்து வழியாகவும் மெயினாக இந்த புத்தகம் எளிது எளிது ஞான விடுதலை இந்த புத்தகத்தை படிக்கிறதால ஞானம் அடைகிறாங்க. ஸோ ஓகே, இந்த புத்தகத்துக்குள்ள ரிவ்யூக்கு போக முன்னாடி எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது, இதுதான் இந்த புத்தகம். எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது. ஸோ இது புத்தகத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கதை மூலமா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதாவது ஒரு சிந்தாமணிக்கல், சிந்தாமணிக்கல் அப்படின்னு ஒரு கல் இருக்கு. அது வந்து மிகவும் பொக்கிஷமானது, யாருக்குமே அது ஈஸியாக கிடைச்சிடாது. ப-, பல புண்ணியங்கள் செஞ்சிருக்கணும், அது இது அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் சிறப்பா இருக்கணும், அவங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அவன் என்ன பண்றான், காட்டுக்குள்ள போயிட்டு அந்த சிந்தாமணிக்கல்லை தேட ஆரம்பிக்கிறான். அவங்க பல விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க, உடனே எல்லாம் கிடைக்காது, நீ, அஹ், பல கிலோமீட்டர் போய் போனாலும் நீ, அஹ், இதெல்லாம் பண்ணாதான், தவகியமும் பண்ணாதான் கிடைக்கும், ச-, லேசாலாம் கிடைக்கும், ஈஸியாலாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க அவனை. ஆனா அவன் போய், ஆனா போன ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளேயே அவனுக்கு அவன் அந்த சிந்தாமணி கல் கிடைச்சிட்டு. ஆனா அவனுக்கு அந்த சிந்தாமணி கல் அதுதான் அப்படின்னு தெரியல. அதனால தூக்கி போட்டுட்டு என்ன பண்றான், மறுபடியும் வந்து உள்ள போய் தேடு, இதுக்குள்ளே எப்படி கிடைச்சிடும் அது, இன்னும் அவன் பல கிலோமீட்டர் போகணும்னாங்க, அஹ் இவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதுனாங்க, இவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிச்சு நமக்கு அப்படின்னு தூக்கி போட்டு போய் போய் தேடுறான் தேடுறான், கிடைக்கவே இல்லை. ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம ஒரு விஷயம் தேடி போறோம்னா அது என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும், கரெக்டா? அதே மாதிரிதான் ஐயா வந்து ஞான விடுதலை எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப ஞான விடுதலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஷின் வைக்கிறார் முதல்ல. ஸோ அதை நீ தெளிஞ்சாலே போதும், நீ ஞான விடுதலை பெற்றிடுவ அப்படிங்கிறாரு. என்ன அடைய போகிற அதை தெரிஞ்சிக்காம நீ போனேனாக்கா கையில கச்சால மிஸ் பண்ணிடுவ, தெரிஞ்சிட்டு போனாக்கா அதை பிடிச்சிடுவ அப்படின்ட்டு அவ்வளவு அழகா சொல்றாரு. சூப்பரா ஸ்டார்ட் பண்றாரு. ஞானம்னா என்ன அப்படின்னும் பொழுது இப்போ அதுக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காரு. முதல் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, பேசிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய கையெல்லாம் அசையுது. ஸோ இந்த உடல் தான் நானா, இல்லை பேசும்பொழுது யோசிச்சு யோசிச்சு பேசுறல, ஸோ அதுக்கு வந்து மைண்டு மூளை அப்படின்னு சொல்லுவாங்க, வாயின்னு சொல்றாங்க, பல இது யூஸ் ஆகுது. ஸோ உள்ளுக்குள்ள இருக்கிற மூளைலாம் வந்து வந்து மனம் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ உடம்பு மனசு இது ரெண்டும் தான் நானா, இல்லை அது ஆன்மா தான் நானு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஆன்மா தான் நான் அப்படிங்கிற அந்த புரிதல் தான் வந்து ஞானம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாரு. ஸோ அதே மாதிரி நான் யார் அப்படின்ட்டு ரமண மகரிஷிகள் அதை பற்றியும் ரமண மகரிஷி பற்றியும் இவர் அதிகம் படிச்சிருக்காரு. ஸோ அதை பற்றியும் சொல்றாங்க. ஸோ எப்பவுமே நீங்க ஒரு ஞான தேடல போகும்பொழுது ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா பல பேர் சொல்லியிருப்பாங்க, ஆனால் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் டே கோர்வையாக வந்து நிற்கும், அது அழகா பலது வரும். ஸோ பல சொல்லியிருக்க ஞானம்னா என்ன அப்படின்னு முதல்ல சொ தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஐயா என்ன சொல்றாருன்னா ஞான விடுதலை அப்படி அதான் மெயின் அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி ஞான விடுதலை தெரிஞ்சுக்கணும்னாக்கா முதல்ல வந்து மனம்னா என்ன தெரிஞ்சுக்கணும். மனம் வந்து மூணா பிரிச்சுக்கிறாரு. அதாவது கான்சியஸ்னஸ், சப்கான்சியஸ்னஸ், இன்னொன்று டீப்பர் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கான்சியஸ்னா வந்து உணர்மனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, மேல்மனம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடிமனம், அடிமனம்னா வந்து சப்கான்சியஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆழ்மனம், ஆழ்மனங்க டீப்பர் கான்சியஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ உணர்மனம் என்னன்னா என்னன்னா இப்போ நம்ம அஞ்சு புலன்கள் இருக்குல்ல, பார்க்கறோம், பார்க்கறது, பேசுறது, நுகர்றது, ஸ்மெல் பண்றோம்ல, ஸோ பூலாம் எடுத்துட்டு வந்தா முகர்றது, இதில் அதேமாதிரி காதுல கேட்கறது, தொடுறது, தொடு உணர்வு, உடம்பு ஃபுல்லாக தோல் ஃபுல்லாக வந்து தொடு உணர்வு. இந்த ஐந்தும் உணர்றதை வந்து உணர்வு கான்சியஸ்னஸ் அப்படின்னு. ஸோ இந்த உணர்மனம் தான் வந்து நம்ம டெய்லி அன்றாட வாழ்க்கையில் நடக்குது, வாழ்க்கை ஃபுல்லாக அதை வச்சு உணர்மனம் தான் நம்ம இது பண்றோம். ஆனால் அந்த உணர்மனம் அது வந்து உணர்மனம் வந்து நம்ம செயல்படுறது, நம்ம செயல் செயல் செய்யறது தான். அதுக்கு எல்லாமே உணர்மனம் வச்சு தான் நம்ம செயல். ஃபார் எக்ஸாம்பிள் நான் பா பேசுறதுக்கு வந்து உணர்மனத்தை கான்சியஸ்னஸோட தான் நான் பேசிட்டு இருக்கேன், அதை யூஸ் பண்ணி தான் பேசுகிறோம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த கான்சியஸ்னஸ் உணர்மனம் வெளிப்படணும்னா அதுக்கு வந்து பின்னாடி சப்போர்ட் பண்றது பார்த்தீங்கன்னாக்கா சப்கான்சியஸ். சப்கான்சியஸ்லேருந்து அது வருதுன்ற. சப்கான்சியஸ்னா ஒண்ணுமே இல்லை, இயல்பு அப்படிங்கிறாரு. அந்த இயல்பு எப்படி உருவாகுது, சப்கான்சியஸ் எப்படி உருவாகுதுன்னா ஐயா அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும் எத்தனை நிறைய விஷயங்கள் அனுபவப்பட்டு போல, அந்த அனுபவங்களின் தொகுப்பு தான் வந்து அந்த எண்ணங்களின் தொகுப்பு தான் சப்கான்சியஸ் சொல்றாரு. மேலும் ஒரு சில பெ பெற்றோர்கள்லேருந்து அம்மா கிட்ட அப்பா கிட்ட இருந்து சம் ஜெனட்டிக்ஸ் ஹெரிடிட்டியா வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ மரபு வழியா வருது. அந்த மரபு வழியா வர அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், அந்த பண்புகளும் நம்முடைய தன்மை, இயல்பு, நம்ம இயல்பு என்ன அப்படிங்கிறது தான் வந்து சப்கான்சியஸ் அப்படின்றது அற்புதமா சொல்லியிருக்காரு ஐயா. ஓகேங்களா? அந்த இயல்பு வந்து எப்போ தெரியும்னாக்கா அந்த ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது தான் தெரியும். இப்போ நம்ம கோவம் இருக்கா இல்லையான்றது இப்போ தெரியாது. இப்போ ரோட்ல ஏதாவது போகும்போது யாரோ இப்போ ரோட்டு போ போற வரவங்க எல்லாரையும் ஒருத்தவங்க கத்திட்டு இருக்காங்கன்னா போகும்போது நம்மளை திட்டும்போது கோவப்படுறனா தான் நம்ம கோவப்படுவான், இல்லை பயந்த சுபாவம் வந்தால் பயம் பயந்து பயந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும் பொழுது தான் வந்து சப்கான்சியஸ், அதாவது இயல்பு, தன்னுடைய இயல்பு என்னங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்றது. ஆனால் ஆனால் அந்த இயல்பு தெரிய வர்றது வந்து நம்ம கான்சியஸ்னஸ் மூலமாக தான் வெளியில வருது. ஓகேங்களா? ஸோ கான்சியஸ்னஸ் அதாவது உணர்மனம், உணர்மனம் மேல்மனம் அப்படின்னு சொல்லலாம். அந்த உணர்மனம்ங்கிறது வந்து நம்ம டெய்லி செயல்படுறது. இப்போ நான் கை ஆட்டி பேசிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து உணர்மனம், கான்சியஸ்னஸோட பண்றது. ஸோ கான்சியஸ்னஸ் தான் மெயின். அதுக்கு சப்போர்ட் பண்றது பார்த்தீங்கன்னாக்கா சப்கான்சியஸ். ஓகேங்களா? அடிமனம், அது வந்து இயல்பு, நேச்சர் அப்படின்னு சொல்லலாம். இல்லை கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட கேரக்டர் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கோவப்படுறாரு, பயந்த சுபாவம் தான். ஸோ இயல்பு, அந்த இயல்பை தான் வந்து அழகாக சப்கான்சியஸ் சொல்றாரு. அடுத்து இன்னொன்னு சொல்றாரு, அது என்னன்னாக்கா ஆழ்மனம். அது என்னடா ஆழ்மனம் அப்படின்னா, இப்போ ஒரு நாய் துரத்துதுன்னு வச்சுங்களேன், இல்லை இது இது ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு இதுல மாட்டிக்கிட்டீங்கன்னா குடுகுடுன்னு ஓடுவீங்க. ஆனா ஓடினாலும் அந்த அடிமனம் வந்து சப்கான்சியஸ் வந்து அந்த பயத்திலே தான் இருக்கும். ஆஹா கச்சிடுமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கும். நம்ம உணர்மனமும் அப்படிதான் இருக்கும், பதத்துல தான் இருக்கும். ஆனா ஒரு திடீர்னு ஒரு பத்து அடி பத்து அடிக்கு ஒரு சுவர் இருக்கு. ஆனா நீங்க நார்மலா வந்து அஞ்சு அடி கூட தாண்டுறது கிடையாது அப்படின்னும் போது பத்து அடி சுவரை நீங்க தாண்டுறீங்க அப்படின்னும் போது அதுதான் அதுதான் வந்து ஆழ்மனம் அப்படின்றாங்க. அந்த பரபரப்பான சூழ்நிலையில இந்த உணர்மனமும் இந்த அடிமனமும் ஸ்டாப் ஆயிடுமா. அந்த ஸ்டாப் ஆகிற சமயத்துல நமக்கு ஆழ்மனம் அது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளை காப்பாத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அஞ்சு அடி கூட தாண்ட முடியாத ஒருத்தவன் பத்து அடி சுவரை தாண்டி போறான்னா எப்படி? ஸோ அதுதான் வந்து அந்த மாதிரி சமயத்துல ஈடுபடுறது தான் வந்து ஆழ்மனம் அப்படிங்கிறாரு. டீப்பர் கான்சியஸ்னஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கு இந்த டீப்பர் கான்சியஸ்னஸ், இந்த ஆழ்மனத்தை செயல்படுத்துறதுக்கு யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி செய்யறவங்க அவங்களும் அதை ஆக்டிவேட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இது சொல்லுவாங்கல்ல, அஷ்டமா சித்திகள் அப்படின்னுவாங்க. அஷ்டமா சித்திகள் அந்த மாதிரி இப்போ பண்றவங்களாம் வந்து இந்த ஆழ்மனதை ஆக்டிவேட் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று வந்து அந்த அஷ்டம இந்த மாதிரி யோகா மெடிடேஷன்லாம் தேவையா ஞானம் அடைந்ததுன்னா ஐயா அந்த அளவுக்குலாம் தேவையே இல்லைன்றாரு. நீங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் தான் தேவைங்கிறாரு. ஞானம்னா என்ன அப்படின்னு, ஞான விடுதலைனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஞான விடுதலைன்னா என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கினா அந்த புரிதல்லையே உங்களுக்கு வந்துடும். இன்னொன்னு, முதன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு கதை சொல்லி தான் ஸ்டார்ட் பண்றாரு. இந்த புஸ்தகத்தை தெரிஞ்சுங்கன்னா நீங்க இதெல்லாம் படிக்கணும் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஆன்மீகம் இந்த மாதிரி ஒரு காண இது இருந்தா போதும், ஞானம் விடுதலை, ஞானம் அடையணும், முக்தி நிலை அடையணும் அப்படிங்கிற ஒரு தேடுதல் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் பேசிக் மட்டும் தெரிஞ்சா இருந்தா போதும் அப்படிங்கிறாரு. இந்த மூணு பாயிண்ட் சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு கதை, ஜனகர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். ஜனகர்ன்றவர் வந்து ஞான விடுதலை அடையணும், முக்தி அடையணும், அதாவது மெய்ப்பொருள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்ட்டு போய் கேட்கிறார். விடுதலை அடையணும் அப்படின்ட்டு கேட்கும்போது ஒரு ஆச்சாரியர் கேட்கும்போது ஆச்சாரியர் வந்து நான் முக்தி அடைஞ்சதில்லை, நான் எனக்கு தெரியாது, நான் மெய்ஞானம் பெறல அப்படின்ட்டு. அவருக்கு வந்து அஷ்டாவக்ரர் அப்படிங்கிறவர் வந்து இதுதான் மெய்ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது குதிரையில ஒரு கால் இந்த பக்கம் வச்சுட்டு இன்னொரு காலை அந்த பக்கம் போடுறது அந்த கன நேரத்துல ஒருத்தருக்கு மெய்ஞானம் கிடைச்சிடும் அப்படின்ட்டு சொல் கேள்விப்பட்டிருப்பாரு, இங்கே படிச்சிருப்பாரு. அதோட தேடல் தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு அஷ்டவக்ரர் கிட்ட கே சொல்லும்போது அஷ்டவக்ரர் சொல்லி கொடுப்பாரு, இதுதான் ஞானம் அப்படின்ற மாதிரி. அதன் மூலமா ஒரு ஞானம் அடைவார் அப்படின்ற ஒரு கதை கதை சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ ஞானம் அடையிறதுக்கு ஒரு கன நேரம் போதுன்னா இந்த இந்த காலத்துலயே அது சாத்தியமானா அதுவும் சாத்தியம்தான். அப்ப நம்ம ஏன் அடைய மாட்டேங்கிறோம் அப்படின்னா இந்த சிந்தாமணி களி மாதிரி தான், அது சீக்கிரமெல்லாம் கிடைச்சிடாது, நீ அதை பண்ணணும் இதை பண்ணணுன்ற நிறைய பேர் என்னென்னவோ சொல்லி ம மண்டையில ஏற்றி வச்சிருக்காங்க, அதெல்லாம் ரீசன் அப்படின்ற மாதிரி அழகாக சூப்பராக சொல்ல வராரு. அதை அழகாக சொல்லியிருப்பாரு. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் ஹெல்ப்ஃபுல் தான், இல்லைன்னு சொல்லல. அதுவே ஒரு தடையாயிடக்கூடாதுல்ல. அதாவது இன்னொரு கதை சொல்ற பாருங்க, அடுத்த கதை. அதாவது அடுத்த கதை என்னன்னா, ஒருத்தன் வந்து ஒரு முனிவர்கிட்ட போய் போறான். முனிவர்கிட்ட போய் அவன் வந்து புதையல், காட்டுல வந்து புதையல் இருக்கும்னு தெரிஞ்சுட்டு போறான். அங்க முனிவர்கிட்ட போய், ஆனா புதையல் எங்க இருக்குதுன்னு தெரியாது. ஸோ முனிவர் தவம் பண்ண அவர்கிட்ட போய் கேட்கறான், இவர் தெரியுமான்னு கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு. முனிவர் தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணும் அப்படின்னும் பொழுது, சார் எனக்கு இந்த மாதிரி வந்து வெள்ளி புதையல், வெள்ளி நாணயங்கள் இருக்கிற புதையல் இருக்கிற இடம் தெ தெரியணும், தெரியுமா உங்களுக்கு அப்படின்னா. ஆ எனக்கு தெரியும்பா, எங்கன்னொன்னே சார் இந்த மாதிரி இந்த மாதிரி போனா அங்கே கிடைக்கும்பா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவன் போறான், நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு போறான். போயிட்டு வெள்ளி நாணயம் எடுத்துட்டான். வெள்ளி நாணயம் எடுத்துட்டு எடுத்துட்டு சரி இவ்வளோ சொ இது இவ்வளோ இது கடினமா இருந்துக்குது, இதை வந்து நம்மளுக்கு சொன்னாரே, அவருக்கு ஒருத்தர் போகும்போது thanks சொல்லிட்டு போயிடலாம் போற வழியிலேன்ட்டு அந்த முனிவர்கிட்ட போய் சொல்லிட்டு thanks சொல்ல போறான். ஆனா அப்போ அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. என்ன எண்ணம் தோன்றுதுன்னா, வெள்ளியே எப்படின்னாக்கா தங்கம் இருந்தா அப்படின்ட்டு, தங்கம் நாணயங்கள் இருக்கிற புதையல் தெரியுமா? ஆ அதுவும் தெரியும்பா அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு வழி சொல்றாரு. இவன் போய் மறுபடியும் தங்க நாணயங்கள் எடுத்துட்டு வரான். மறுபடியும் சரி அவருக்கு போகும்போது அவர்கிட்ட ஒரு thanks சொல்லிட்டு போயிடலாம் அந்த முனிவர்கிட்ட, ரிஷிக்கிட்ட அப்படின்ட்டு வந்து thanks சொல்றான். இப்போ மறுபடியும் இன்னொன்னு ஒன்று தோணுது, வைரம் இருக்கிற போ புதையல் இருக்குங்களா, அந்த இடம் தெரியுங்களா உங்களுக்கு? ஆ இருக்குப்பா தெரியும்பா அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு வழி சொல்றான். அப்படி எடுக்கிறான். எடுத்து மறுபடியும் thanks சொல்லலான்னும் போது மறுபடியும் அவங்க கிட்ட கேட்கும்போது அப்போ அவனுக்கு இன்னொன்னு தோணுது, ஐயா இதெல்லாம் வந்து நீங்களே எடுத்துருக்கலாம், இதை எடுத்துட்டா வந்து பல விஷயங்கள் ஏற்படும், பல புகழ் ஏற்படும், அரசரே வந்து சொல்றத கேட்குற மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு செல்வந்தரா ஆயிடுவேன் அப்படின்னும் பொழுது நீங்களே அது எடுத்துக்கலாம், நீங்க ஏன் எடுக்கல அப்படின்னும் போது அப்போ சொன்னார் அவரு, தம்பி நீ நினைச்சிட்டு இருக்க இதெல்லாம் மிக உயர்ந்ததுன்னா நான் இதை விட மிக உயர்ந்தது ஒன்று தேடிட்டு போறேன், என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் அப்பதான் சொல்றாரு, ஞான விடுதலை, என் முக்தியை நோக்கி போறேன், ஞான விடுதலை நோக்கி போறேன், மெய்ப்பொருள் நோக்கி போறேன், உண்மையை நோக்கி போறேன் அப்படிங்கிறாரு. ஸோ அப்பதான் உனக்கு தெரிய வருது, ஆஹா அப்போ இந்த வெள்ளி தங்கம் எல்லாம் வந்து மதிப்பற்றது போல இருக்கு, அந்த மெயினான என்ன அதை தான் பிடிக்கணுன்ற மாதிரி போறான் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லியிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தவன் எது தேவைங்கிறத தெரிஞ்சுட்டு போகணும். அந்த சிந்தாமணி கல்லு மாதிரி எது சிந்தாமணி கல்லுனா என்னன்னு தெரிஞ்சாதான் அவன் பிடிச்சிருப்பான், இல்லைனாக்கா அதை மிஸ் பண்ணியிருப்பான். அவனுக்கு வந்து உடனே கூட கிடைச்சிருக்கும். ஆனா சிந்தாமணி கல் அதுதான் தெரியாம இருந்ததுனாக்கா அவன் மிஸ் பண்ணிடுவான், கரெக்டுங்களா? அந்த ஒரு பாயிண்ட் மிகப்பெரிய பாயிண்ட். இன்னொன்னு, என்ன தேவைன்னு தெரியாம அவன் பாட்டு வெள்ளி நாணயம் எது எதோ தேடிட்டு போறான். ஆனா அது எல்லாம் தெரிஞ்சா இருந்தா கூட அதை விட்டுட்டு எனக்கு இதுதான் தேவைன்ட்டு அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்ப ஏன் அவர் உட்காந்துருக்காருன்னா, அவருக்கு தெரிஞ்சிருக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது, அதனால அவர் உட்காந்துருக்கிறாரு, அதை தேடி போறாரு அவர். அந்த மாதிரிதான். ஸோ நம்ம என்ன தேவை அப்படிங்கிறத முதல் முடிவு பண்ணிக்கணும். அப்போ ஞானம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெளி தெளிவாக்கணுங்கிறாரு. ஞானங்கள்லாம் ஞான விடுதலைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஞான விடுதலைன்னா ஒண்ணுமே கிடையாது. விடுதலைனா முதல்ல எல்லாத்துலேருந்து வெளில வருதுதான் அப்படிங்கிறாரு. இப்போ யோகா மெடிடேஷன் நிறைய பேர் படிப்பாங்க. பண்ணும்போது ஒரு சில உணர்வுகள்லாம் ஏற்படும், ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படும், அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்போ மன அமைதி ஏற்படும். ஸோ இதுதான் வந்து ஆஹ் இதே கன்னியூவானா தான் வந்து ஞானம் போல இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் நினச்சிப்பாங்க. ஆனா அது கிடையாது அப்படின்னு ஐயா சொல்றாரு. ஐயா என்ன சொல்றாருனாக்கா, இப்போ நிலையா இருக்கணும், நீ பிடிச்சி வச்சிருக்க கூடாது. மனசு வந்து அந்த மேல் மனம், உணர் மனம் அப்படிங்கிறது எல்லா இதுவும் வந்து ஒரு ஆறு மாதிரி போய்கிட்டே இருக்கும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், எல்லாம் போய்கிட்டே இருக்கும். ஆனா நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தவங்க வந்து இதுதான் நல்லது, இதுதான் கெட்டதுன்னு சொ- சொ- சொல்லிக் கொடுத்தால, ஸோ இந்த கெட்டது வந்தா நான் வெறுக்கிறேன், நல்லது வந்தா விருப்பப்படுறேன் அப்படின்ட்டு நம்ம இதுதான் விருப்பப்படுறோம். அதாவது நம்ம நல்லதுதான் நடக்கணும் வேணும் அப்படின்னு சொல்றோம், கெட்டது நடக்கக்கூடாது வேணாம் அப்படின்னு சொல்றோம். அந்த கண்டிஷன் தான் வந்து நம்ம முக்தி அடைக்கிறது தடை அப்படிங்கிறாரு. நம்ம மேல் மனம் வர்றது அது வந்துகிட்டே தான் இருக்கும், விட்டுடு அப்படிங்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போறீங்க, நண்பரோட வீட்டுக்கு போறீங்க. நண்பரோட வீட்டுக்கு போயிட்டு அங்க காப்பிலாம் குடிச்சிட்டு நீங்க ஏதோ குப்பையில போட போகும்போது அங்க ஒரு டஸ்ட்பின் வச்சிருக்காங்க. டஸ்ட்பின்ல போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்க ஒரு வைர மோதிரம் இருக்கு. அவர் கோடீஸ்வரர், பல கோடீஸ்வரர் இருக்கு. ஸோ அந்த வைர மோதிரம் எடுத்துட்டா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு இதுவாகுதுன்னு உங்களுக்கு ந- நினைப்பு ஏற்படுது. ஆனா நீங்க செய்றீங்களா அப்படிங்கிறத பெரிய விஷயம். அந்த நினைப்பு ஏற்படுறது வந்து பெரிய தப்பு இல்லை, அது வந்து உண எல்லாருக்கும் ஏற்படுறது தான், அது வந்து உணர்மனத்தில். ஆனா நீங்க எடுத்தீங்கன்னா தான் தப்பு அப்படின்னு சொல்ல வர்றாரு ஐயா. ஐயா என்ன சொல்ல வர்றாருனாக்கா, ப- இந்த மாதிரி பல எண்ணங்கள் வரும், அது வர்றது தப்பு இல்லை, அவங்க செஞ்சாதான் தப்புங்கிறாரு. சரி, அப்போ என்ன சொல்ல வர்றாருனாக்கா, உள்ள உள்ள வெளியேன்னு ரெண்டு பிரிச்சுக்குங்க. உள்ள வெளியே, ஓகே, இன் அவுட் அப்படின்ட்டு. உள்ளனாக்கா நம்ம மனசு மனசு ரீதியா நம்ம எது வந்தாலும் நம்ம வந்து தடை போடக்கூடாது, இது கெட்டது இது நல்லது அப்படின்னு தடை போடக்கூடாது. ஆனா நம்ம செய்யற செயல்ல வந்து அதை இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வண்டி ஓட்டிட்டு போறீங்க, வெளில போறீங்க, அங்க சிக்னல் நின்னுனாக்கா நிக்கிறதான் செய்யணும், கரெக்டா? அங்க போய் வந்து ஐயா சொல்லிட்டாங்க இதை விடுதலைன்ற எல்லாத்தையும் நான் விடுத்து போய் எதுவும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு போனாக்கா அங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெளியில நடக்கும்போது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து சாலை விதிகள்லாம் ப- பின்பற்றி தான் ஆகணும். அது கரெக்டாக சொல்றாரு. அதாவது வெளியில வெளியில அப்படின்னும் பொழுது அதான் நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதெல்லாம் பின்பற்றி தான். ஏன்னா நம்ம நம்ம உலகத்துல ஒண்ணா வாழும்பொழுது நம்முடைய செயல்கள் மற்றவர்களோட தொடர்புடையது அப்படின்னும் போது ஸோ அதுக்கான பொறுப்பு நம்ம எடுத்து தான் ஆகணும், கரெக்டுங்களா? இப்போ ஐயா இந்த சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஞான விடுதலை அப்படின்னு சொல்றது வந்து உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள நம்ம மண்ணு மைண்டுக்குள்ள யோசிக்கிறோம்ல, எனக்கு இப்படி வந்துடுச்சு, நான் கெட்டவனா நான் நல்லவனா, இப்படி ஆயிடக்கூடாது, இது எது எனக்கு வேணும் இது வேண்டாம் அப்படின்னு யோசிக்க, இதுதான் வந்து அவர் வேணாங்கிறாரு. உள்ளுக்குள்ள போறாரு, அந்த உள் போராட்டத்தை தான் வந்து நல்லதில்லை வேணாம் விட்டுதுங்கிறாரு. ஸோ இதை பத்தி தான் வந்து ஞான விடுதலை சொல்றாரு. அது அதுல இருந்து நம்ம விடுதலை பெறணும் அப்படிங்கிறாரு. அதாவது தன்னை தானே மாத்திக்கிறதுக்கு தான் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஒரு மனுஷன் தன்னை மாத்தி நல்லவனா மாத்திட்டோம் கெட்டவனா மாத்திக்கணும், தான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அவன் வரதை விட இயல்பா அவன் விட்டுட்டு இருந்தாலே போதும். வெளியில செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கான்சியஸ்னோட எது கரெக்ட் எது நல்லது. இப்போ ஒரு ரோட்ல போறோம்னாக்கா அந்த ரூல்ஸ் எல்லாம் கடைபிடிக்கணும், அதை மட்டும் கடைபிடிச்சா போதும். உள்ளுக்குள்ள அவன் எது வந்தாலும் அவன் வந்து பெருசா கலப்பாலன்னு அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இந்த மோதிரத்தை எடுக்கணுங்கிறது எல்லாருக்குமே தோணதான் செய்யும். அப்போ வந்து அவன் ஐயோ இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரி எடுக்கணும்னு தோணுச்சு, அப்ப நான் திருடுனா, இந்த மாதிரி திட்டு புத்தி இருக்கு எனக்கு அப்படிலாம் போ வந்து ஒரு மனக்குற்றத்துல வந்து ஒரு கூ கூனி குறுகி போகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல. அதெல்லாம் வந்து நார்மலா எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க ஐயா. இது சொல்றது வந்து யோசிக்கும் போது சின்ன வயசுல இருந்து இது நல்லது இது கெட்டதுன்னு இது பண்ணும்போது நடுப்புற நான் யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லதுன்னு கெட்டது, அப்போ நான் நல்லவனா இல்லையா, நான் கெட்டவனா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அங்கதான் வந்து சிக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்ற மாதிரி அந்த தெளிவை சூப்பராக கொடுக்குறாரு, ஞான தெளிவை கொடுக்குறாரு ஐயா. ஸோ அதுதான் அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த குப்பைகளை கிளியர் பண்ணி விட்டுருங்க, தேவையில்லை. அப்படி விடும்பொழுது உணர்மனம் இயல்பா நதி மாதிரி அது இயல்பா போய்கிட்டே இருக்கும் பொழுது accept life as it is அப்படின்ற மாதிரி அவர் ஓஷோ சூப்பராக சொல்லுவார். Accept life as it is, Krishna பத்தி பேசும்போது accept life as it is, வாழ்க்கை எதுவாக அதை எடுத்துகிட்டே போங்க. ஸோ கிருஷ்ணா வந்து எதிர்காலத்தையும் வாழ மாட்டார், இறந்த காலத்தையும் வாழ மாட்டார், நிகழ்காலத்தையும் வாழ்வார் அப்படின்னு சூப்பராக சொல்லுவார். Accept life as it is, playfulness, விளையாட்டாக இருப்பார் அவர் கிருஷ்ணா. அப்படி வந்து விளையாட்டாக தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, ஐயாவும் தான் சொல்ல வராங்க. அந்த உணர் மனம் கான்சியஸ்னஸை பற்றி பேசும்போது அது வர்றது வந்துட்டு தான் இருக்கும். அதை வந்து பிரவாகம் மாதிரி, நதி பிரவாகம் மாதிரி, நதியில வந்து நீர் போய்கிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி. ஸோ அது நல்லதும் வரும் கெட்டதும் வரும். அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. நல்லது வேணும்னு புடிச்சும் வச்சுக்காத, கெட்டது வேணும்ட்டு அதை தடுக்கும் தடுக்காத. அதை ஒட்டினாக்கா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும், பிரவாகமாக போய்கிட்டே இருக்கும். அப்படி அதை நீ பிரவாகமாக போக விட்டுட்டுனா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அடிமனம் வந்து மாற ஆரம்பிச்சிடும், அந்த மாற்றம் ஏற்படுத்தும். அப்புறம் ஆழ்மனமும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அந்த மாற்றம் எப்போ ஏற்படும்னாக்கா விடுதலை அடைஞ்சவர்கள் தான் ஏற்படும். இன்னொன்று வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். விடுதலை அடைஞ்சிக்கிறது இதுதான் விடுதலை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, விடுதலை இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது சிந்தாமணிகள் கையில் கிடைச்சிச்சுனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பெற்றுட்டோம் அப்படின்றதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஞானம் நமக்கு அடைஞ்சு விட்டோம் அப்படிங்கிறதையும் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணுங்கிறாரு. எனக்கு இது பிடிச்சதை வந்து இந்த பாயிண்ட் தான் ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஞானம் அடைஞ்சிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த ஞானம் இதுதான் ஞானம் அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷன் கிடைக்காதால அவங்க அதை விட்டு அதிகமாக போயிடுவாங்க, இல்லை கம்மியாக போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அவர் ஐயா அதுதான் சூப்பராக பிடிச்சாரு, கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த கன்ஃபர்மேஷன் எப்படி கொடுக்கணும்னாக்கா, இதுதான் அது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சா போதும். இப்போ என்ன அப்படின்னாக்கா, அதான் கான்சியஸ், இந்த மேல்மனம் அப்படிங்கிறது உணர்மனம், கான்சியஸ்னஸ், அது வந்து எல்லாம் வந்துட்டு தான் போயிருக்கும். அதை வந்து நீ நீ உன்னை திருத்திக்காத, நீ எதுவுமே உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள மன மனம் ரீதியாக நீங்க எந்த இதுவும் செய்ய வேணாம் அப்படிங்கிறாங்க. அதை தான் வந்து அவர் அழகா சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, மனோரீதியாக எந்த பொறுப்பையும் நாம் சுமந்து கொள்ளாத நியாயமான பொறுப்பற்ற தன்மையை விடுதலை அப்படின்றாங்க. என்னது? மனோரீதியாக எந்த பொறுப்பையும் நாம் சுமந்து கொள்ளாத நியாயமான பொறுப்பற்ற தன்மையை விடுதலை. இது வந்து உள்ளுக்குள்ள மட்டும்தான். இது வந்து உள்ளுக்குள்ள உள் உள்ள வெளியே அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். உள்ள மட்டும்தான். இதே நீங்க எடுத்துட்டு போய் நீங்க வெளியில அப்ளை பண்ண முடியாது. நீங்க ரோட்ல போறீங்கன்னா ரோட்ல வந்து அந்த சிக்னல்லாம் அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் சாலை விதிகளை மதிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அதை தெளிவா புரிஞ்சுக்கிங்க சொல்றதை. இப்போ நான் சொல்றது எல்லாமே உள்ளுக்கு உள்ளுக்கு இல்லை. நீங்க உங்களை பத்தியே நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணாம ஒரு முடிவு எடுக்காம நீங்க அதை இயல்பா போக விடுங்க அப்படின்றது தான் மெயின் கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ அந்த இதுதான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அதுதான் வந்து மெயின் பாயிண்ட் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நிஜமாவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதான் இந்த யோகா மெடிடேஷன் செய்கிறவங்களாம் வந்து ஒரு சில அனுபவங்கள் ஏற்படும். அந்த அனுபவங்கள்லாம் பா பார்த்தீங்கன்னா கூட அவர் அழகாக அந்த மனத்தை பற்றி சொல்லும்போது சூப்பராக சொல்றாரு. நம்ம அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே ஏற்பட்டாலும் ஆனால் அதுவுமே வந்து ஒரு உடல் உணர்வுகள் தான், கான்சியஸ்னஸ் தான் நம்ம இது வருது. எல்லாமே உடல் உணர்வுகள் தான், எல்லாமே வந்து ஃபீலிங்ஸ் தான், உணர்வுகள் தான் அப்படிங்கிறது. அந்த உணர்வுகளை வந்து நீ உள்ளுக்குள்ள வந்து இப்படிலாம் தோணுது அப்படிலாம் தோணுதுன்னு நினைக்காம அது அப்படியே பிரவாகமாக போயிட்டு நதியா போயிட்டு இருக்கும். வெளியில நீ மற்றவங்க செயல்படும் போது அது மற்றவங்களை அஃபெக்ட் பண்றதால அப்போ மட்டும் நீ கான்சியஸ்னோடு வருது, என்ன செய்யறங்கிறத பார்த்து செய். இப்போ சாலையில போனாக்கா சாலை விதிகளை கரெக்டாக கண்டு கடைபிடி. ரெட் போட்டாங்கன்னா நில்லு, க்ரீன் போட்டாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணு, எல்லோ போட்டாங்கன்னா தயாராகு அப்படின்ட்டு சாலை விதிகளை மதிக்கணும் வெளியில போகும்போது. இந்த மாதிரி சாலை விதிகள் இது மட்டும் எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி எந்த ரூல்ஸ் இருக்கோ அதை சமுதாய கட்டுப்பாடுகளோட அந்த விதிகளை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வெளியில வெளியில வந்து பின்பற்றணும். உள்ளுக்குள்ள நீங்க அது எப்படினாலும் இருக்கட்டும், அதை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாலும் சரி, இதுதான் வேணும்னு பிடிச்சிக்கணும், இது இது விருப்பம், இது எனக்கு வேணும்னு பிடிச்சிக்க பிடிச்சிக்கிறதும், இது விருப் வெறுப்பு, இது எனக்கு தேவையில்லைன்னு பிடிச்சிக்காம இருக்கிறதும் தேவையில்லைங்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், இங்க ஏதோ போறீங்க, இதான் சொல்றல, வெளில எவனை திட்டிட்டு இருக்கான் அப்படின்னும் போது அவன் மேல காண்டா வருதோ இல்லை பயப்படுதோ அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஏதோ பிடிச்சிட்டு இருந்ததுனாக்கா அதை வந்து தேவை மறுபடியும் பிடிச்சிக்கணும், அது மறுபடியும் தேவை அப்படிங்கிறது அதுவும் செய்யாதீங்க, ரெண்டுமே தப்பு. ஸோ உணர்வு பிரகாரமும் போய்கிட்டு இருக்கட்டும். கான்சியஸ்னஸ் அந்த மேல்மனம் அப்படிங்கிறது, உணர்மனம் அப்படிங்கிறது உணர்வு பிரகாரமா போயிட்டு இருக்கும். அதை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உள்ள வந்து நீங்க உங்களை மாத்திக்க நீங்க எதுவும் செய்ய வேண்டியது இல்லை அப்படிங்கிறது அந்த தெளிவுக்கு வந்துருங்க, ஞான தெளிவுக்கு வந்துருங்க. அதான் சொல்லார் பார்த்தீங்களா, என்ன சொல்லியிருக்காரு, அழகா சொல்லியிருக்காரு. மனோரீதியாக எந்த பொறுப்பையும் நாம் சுமந்து கொள்ளாத நியாயமான பொறுப்பற்ற தன்மையை விடுதலை அப்படின்னு சொல்றோம். விடுதலை என்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்க, ஞான விடுதலை தெரிஞ்சுக்கினாலே உங்களுக்கு ஞானம் கிடைச்சதும் அதான் ஞான விடுதலை. ஸோ எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது. இதுல வந்து ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க ஐயா. இதுல இருக்கிறவங்க இந்த தேடல இருக்கிறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த கதைகள் ரெண்டு கதைகள் நான் வச்சுக்கோங்க. சிந்தாமணிக்கல் அப்படிங்கிற ஒரு கதை ஒன்று, இன்னொன்று புதையலை தேடி போடுவோம். ஸோ இதை ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஞான விடுதலையில் விடுதலைன்னா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா அது தெரிஞ்சாலே போதும், நீங்க ஞான விடுதலை அடைஞ்சிடுங்க. அப்போ ஞான விடுதலை அடைஞ்சிட்ட பிறகு கன்ஃபர்மேஷன் ஒன்று பண்ணுவோம். மெயினாக கன்ஃபர்மேஷன், ஆமா எனக்கு ஞான விடுதலை வந்துடுச்சு, நான் ஞானம் பெற்றுட்டேன் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கக்கா நீங்க ஞான விடுதலை அடைஞ்சிட்டீங்க. That's all. பகவத் ஐயாது இந்த புஸ்தகம் ரொம்ப அருமையா இருக்கு. ஆஹ் நான் இந்த புஸ்தகம் தான் ஐயா அது முதல் முதல் படிச்சிருக்கேன். மற்ற புஸ்தகம்லாம் படிச்சதில்லை. பட் எல்லா புஸ்தகமும் படிக்கணும்னு தோணுது. நீங்களே இந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்க கண்டிப்பா. இந்த புஸ்தகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண நல்லா இருக்கும்னு தோணுது. ஆஹ் மிக அருமையா இருக்கு. மிக்க நன்றி பிரபஞ்சத்திற்கு, பகவத் ஐயாருக்கு மிக்க மிக்க நன்றி இந்த இந்த தருணத்தை கொடுத்ததுக்கு. ஆஹ் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் வியூவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much.